எங்கள் பொறுக்கா மாதிரியே, எங்கள் பொறுக்கா மாதிரியே பாருங்கள். இன்னொரு நாய் வந்துருச்சு, அந்த குள்ளநரி நாய். அதுக்கு சாப்பாடு போடலான்னு சொல்லிட்டு, இவங்களுக்கு தான் பிளேட் இருக்குது, அவங்களுக்கு இல்லை, அவனுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அவள் இலை அறுத்துட்டு வந்து அதில் சோறு போடலான்னு வந்தால், அந்த இலையை தூக்கிட்டு போய் வச்சு பிரித்து மேய்ஞ்சிவிட்டு அதை துரத்தி விட்டு வந்துட்டான். இந்த மாதிரி ஒரு பொறுக்காத நாய் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? பொறுக்காத நாய் இந்த மாதிரியாக இருக்கும்னு. டேய் பொறுக்கா மாதிரி, டேய் பொறுக்கா மாதிரி, உனக்கு என்னடா அவ்வளோ பொறாமை? அது டேய் சாப்பாடு தான்டா கேட்குது, சாப்பிட்டுட்டு போகுது, உனக்கு என்னடா? நான் சோறாக்கி போடுறேன், அது சாப்பிடுது, உனக்கு என்ன நடுவில் வலிக்குது? அந்த இலையை எதுக்கு தூக்கிட்டு ஓடின சொல்லு? அந்த இலையை எதுக்கு தூக்கிட்டு ஓடின? பாருங்கள், அதில் ஒரு சோறு கூட போட முடியாது. பிரித்து போட்டு அவர் பாட்டுக்கு நடை கட்டிட்டார். பொறுக்காதவர். டேய் அதை எதுவும் பண்ணாதீங்க, அது சீரும் அப்புறம். கம்மு நேரே, கம்மு நேரே, அடிச்சு போடுவேன் நான், குறும்பு பண்ணுற.